முத்தைத்தரு பத்தித் திருநகைஅத்திக்கிறை சத்திச் சரவணமுத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்துத் தலைதத்தக் கணைதொடு ஒற்றைக் கிரி மத்தைப் பொருதொரு பட்டப் பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தைக் கடவிய பச்சப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப் பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்கண் அடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப் பரி அட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகு தொகு சித்திரப் பவுரிக்குத் திரிகடக எனவோத. கொத்துப் பறை கொட்டக் கலமிசை குக்குக் குகு குக்குக் குகு குகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொற்புற் றெழ நற்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப் பட ஒத்துப் பெருவள பெருமாளே.